ஆரோக்கியமான மனிதனுக்கு சரிவிகித உணவு மிகவும் இன்றியமையாதது அப்படின்னு சொல்லலாம். இந்த சரிவிகித உணவுகள் நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்திருப்பதோடு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யுது. அந்த வகையில் தினத்தோறும் நாம் அனைத்து சத்துக்களும் கிடைக்க நாம் சாப்பிட வேண்டிய உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ரொம்ப சிம்பிளான இந்த 6 உணவுகளில் நம்மளுடைய உடலுக்கு தேவையான ஒட்டுமொத்த அனைத்து சத்துக்களுமே அடங்கும். அந்த உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஹை ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. அதில் நாம் முதல்ல பார்க்க போகிறது சியா விதைகள். 2 ஸ்பூன் அளவு சியா விதைகளில் ஒரு நாளைக்கு தேவையான 95% மக்னீசியம் இருக்குது. நம்மளுடைய தசைகளை வலுப்படுத்தவும் தசைகளை சரி செய்யவும் அதிலிருந்து மீட்டு எடுக்கவும் தேவைப்படும் அத்தியாவசியமான ஊட்டச்சத்தாக மக்னீசியம் இருக்குது. இந்த மக்னீசியம் சியா விதைகளில் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது கொய்யாப்பழம். கொய்யாப்பழம் அல்லது கொய்யாக்காயில் ஒரு நாளைக்கு தேவையான 100% அளவு விட்டமின் சி சத்து கிடைக்குது. நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பாதுகாக்கவும் தோல் பராமரிப்புக்கு தேவையான அடிப்படை ஊட்டச்சத்தா விட்டமின் சி சத்து இருக்கு. இது நமக்கு சிம்பிளாக கிடைக்கக்கூடிய இந்த கொய்யா பழத்துல மற்றும் கொய்யா காயிலிருந்து கிடைக்குது. அடுத்ததா நாம பார்க்க போகிறது Broccoli. ஒரு நாளைக்கு தேவையான முழுமையான விட்டமின் கே ஒரு சிறிய சைஸ் Broccoli சாப்பிட்டா நமக்கு கிடைக்குது. பல் மற்றும் எலும்புகளை வலுவாக்கவும் எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கும் விட்டமின் கே இன்றியமையாதது. இந்த சத்து Broccoli யிலேருந்து நமக்கு கிடைக்குது. அடுத்ததா நாம பார்க்க போகிறது குடைமிளகாய். ஒரே ஒரு குடைமிளகாயில ஒரு நாளைக்கு தேவையான முழு விட்டமின் சியும் அதிலிருந்து கிடைக்கிறது. கொலாஜன் உற்பத்தியை அதிகரித்து தோல் நெகிழ்வு தன்மைக்கு உதவி புரியும் ஊட்டச்சத்தாக விட்டமின் சி சத்து இருக்கு. இது நாம குடைமிளகாயை நம்மளுடைய சாப்பாட்டில் சேர்த்துக்கும் பொழுது அதன் மூலமாக நமக்கு கிடைக்குது. அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது பூசணி விதை. 2 ஸ்பூன் அளவு பூசணி விதையிலிருந்து ஒரு நாளைக்கு தேவையான துத்தநாகம் 60% நம்ம உடலுக்கு கிடைக்குது. உடலில் உள்ள காயங்களை குணப்படுத்தி ஹீலிங் செய்கிறதோடு நிறைய உடல் செயல்பாடுகள், இரத்த ஓட்டம் உள்ளிட்டவற்றுக்கு ஜிங்க் உதவுறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த சத்துக்கள் நமக்கு பூசணி விதையிலிருந்து கிடைக்குது. அதனால நாம் பூசணி விதைகளை தினமும் 2 ஸ்பூன் அளவில் எடுத்துக்கிறது நல்லது. அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது கருப்பு எள். ஒரு நாளைக்கு தேவையான 100% காப்பர் சத்து 1 ஸ்பூன் கருப்பு எள்லேருந்து மட்டுமே நமக்கு கிடைக்குது. இந்த காப்பர் சத்தானது இரும்பு சத்தை உடலில் உறிஞ்சிக் கொள்ளவும் இளநரையை சரி செய்து முடியை கருப்பாக்கவும் நமக்கு உதவி செய்யுது.
நாம் மேலே பார்த்த காய்கறிகள் மற்றும் உணவுகள் எல்லாமே மிக மிக எளிதாக கிடைக்கக்கூடியது. அதே போல் இதை அதிக அளவு நாம் எடுக்க வேண்டிய தேவையும் கிடையாது. மிக குறைந்த அளவு எடுத்தாலே தினந்தோறும் உடலின் ஆரோக்கியத்தை நாம் பாதுகாக்க முடியும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே உங்களுக்கு யூஸ்ஃபுல்னு தோணுச்சுன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.